இந்த கையில் என்ன பார்த்தாருன்னு தெரில, என்னென்னமோ சொல்றாரு சாமி.
இல்லை இல்லை இருக்குது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காங்க.
கடவுள்லாம் இருக்காங்களா?
கடவுள் இல்லாமல் பொய்து எப்படி போகும், பொய்து எப்படி போகிறது?
சரி, இப்போ நம்ம கடன்லேருந்து தப்பிக்கணும்னா திருப்பி கடன் வாங்கி தான் பரிகாரம் பண்ணணும்.
கடன் வாங்கி பரிகாரம் நம்ம சம்பாரிச்சு கூட பரிகாரம் பண்ணிக்கலாம்.
சம்பாதிச்சாதான் காசு நிற்க மாட்டேங்குது.
சம்பாதிக்கிறது தந்து சீக்கிரமாக பண்ணிக்கணும். இப்போ என்னன்னா அதுக்கு சில பரி
இப்போ சம்பாதிக்கிற காசு எடுத்துன்னு வந்து பரிகாரம் பண்ணா கடன் கொடுத்தவங்க காசு கேட்பான்ல.
ம்
ஏற்கனவே கடன் சொல்லிட்டு தான் ஒரு பிரச்சனைக்கோசரம் வந்துக்கிறோம். இப்போ இதுக்கே தனியாக கடன் வாங்கணும் பொழுதுதே.
ஓகே,
சரி, இதுக்கு எதனா பரிகாரம் இருக்கா?
கண்டிப்பாக. இப்போ இந்த நைன்டிஸ்க்கு சிக்கல்லாம் சில தோஷங்கள் இருக்கு.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இல்லை, காலாசில வந்து ராகு காலத்துல தான் பூஜை பண்றாங்க, எல்லாம் கும்பல் கும்பலாக வச்சு பூஜை பண்றாங்க. அப்படி பண்ணி வந்து திருமணம் தாமதமாகுது. சாமி, இப்போ இந்த கடன் பிரச்சனைலாம் இருக்குல்ல, அதுல இருந்து எதனா தீர்வு இருக்கா? இல்லை வேலைக்கு போனாதான் தீர்வா? வேலைக்கு போனாலும் காசு வருது, பத்த மாட்டேங்குது, செலவு அதிகமாக பண்ணிடுறோம், அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆமாம். ம் ம்
சுவாமி, இந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் வந்து திருமணம் கொஞ்சம் தாமதமாக நடைபெறுது, அதுக்கு என்ன பரிகாரம், என்ன காரணம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆமாம். ம் கண்டிப்பாக. இப்போ இந்த நைன்டிஸ்க்கு சிக்கல்லாம் சில தோஷங்கள் இருக்கு.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
சில பேருக்கு ஏன்னா திருமண விஷயம்ன்றது தாமசமாக ஆகிற காரணமே சில தோஷங்கள், சில பரிகாரங்கள், பிறந்த டயம் கண்டிப்பாக சொல்ல முடியும்.
அது உங்களால் சொல்ல முடியுமா?
எதுக்குன்னா பிறந்த டயத்தில் அந்த ragu kethu தோஷம்ன்றது ஒன்று. அந்த டயத்தில் அவங்க அகப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம்ன்றது ரொம்ப கொஞ்சம் தள்ளிக்கினே போயின்னு இருக்கும்.
ஆ ஆ
அதனால் அவங்க என்ன செய்யணும்னா சில பரிகாரங்கள் பண்ணணும். அந்த டயத்தை வச்சு அந்த நேரத்தை வச்சு இங்கே பார்த்தாங்க நாங்கள் கணிச்சு சொல்லுவோம். அதுக்கு வந்து காலாஸ்திரின்னு இருக்குது கோயில்.
ஆமாம்.
அந்த கோயிலுக்கு போய் ராகு கேதுவுக்கும் ராகு காலத்தில் தான் பூஜை செய்யணும்.
இல்லை, காலாசில வந்து ராகு காலத்துல தான் பூஜை பண்ணுறாங்க, எல்லாம் கும்பல் கும்பலாக வச்சு பூஜை பண்ணுறாங்க. அப்படி பண்ணி வந்து திருமணம் தாமதமாகுது.
எதுக்குன்னா ஒரு டைம் பண்ணுறது கிடையாது, ரெண்டு டைமும் மூணு டைமும் அஞ்சு டைமும் அது பண்ண வேண்டியதுக்கு இது.
ஆ
ஆனால் காலாஸ்திரி ராகு காலத்திலே பண்ண மாட்டாங்க, உட்டி உட்டி டயத்தில் கூட பண்ணுவாங்க.
ஆ
அப்போல்லாம் பண்ணிக்க கூடாது.
ஓ
அந்த ராகு காலத்திலேயே பண்ணாதான் அந்த தோஷம்ன்றது கழிஞ்சு போகும்.
சரி.
புரியுதா? அதுக்கு அந்த தோஷம் பரிகாரம் பண்ணால் கண்டிப்பாக நீங்கி போகும். சில நல்ல காரணங்கள் நடக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு எதனா தெய்வ குத்தங்கள் இருந்தாலும் சில கோயிலுக்கு போனாலும் கைக்கூடி வரும். ஆனால் அது ஃபஸ்ட்டு கணிக்கணும்.
அதெல்லாம் உங்களால் ஆ
அது கணிச்சாதான் அது பார்க்க முடியும். இப்போ அவங்களுக்கு என்ன இப்போ இருக்குது, அவங்க பிறந்த டயத்துல எதனா ஃபால்ட் இருக்குதா, நாகதோஷம் இருந்தால் தான் காலாஸ்திரிக்கு போகணும்.
ம் ஆ
அந்த நாகதோஷம் இல்லைன்னா காலாஸ்திரிக்கு போகக்கூடாது.
செவ்வாய் தோஷம் அதெல்லாம்
செவ்வாய் தோஷம் இருந்தாலும் காலாஸ்திரிக்கு போகணும். சனி பகவான் தோஷம் இருந்தால் திருநள்ளாருக்கு போய் வரணும். ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு கோயில்கள் இருக்குது, ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு பூஜைகள் செய்யணும்.
இப்போ அந்த கோயிலுக்கு அந்த இடத்துக்கு போகாம நம்ம நம்ம இருக்கிற இடத்துலயே பரிகாரம் பண்ண முடியாதா?
ம் இருக்கிற இடத்துல பரிகாரம் பண்ணாலும் பண்ணலாம், ஆனால் ரொம்ப பவர் கம்மி.
ஆ
இப்போது அங்கெல்லாம் பண்ணால் உடனடியாக திருமண விஷயம் சீக்கிரமாக நடக்கும்.
ஆ
இங்கெல்லாம் பண்ணால் தாமசமாக நடக்கும். ஆனால் அவங்க டைம், அவங்க நட்சத்திரம், அதுக்குன்னு ஒரு டைங்கள் அந்த அந்த டயத்துக்குள்ளே தான் பண்ணிக்கணும். அது மாறிச்சுன்னா நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகும்.
சரி, இப்போ இந்த பரிகாரம் பண்ணா திருமணம் நடக்கும்னு நீங்க சொல்றீங்க, நடக்கலைனா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும். அதான் சொன்னேனே, ஒரு டைம் என்ன ரெண்டு மூணு டைம் பண்ண வேண்டியது இருக்கும்.
ம்
அந்த தோஷங்கள் இருந்தால் தான் பண்ணணும். தோஷங்கள் இல்லைன்னா பண்ணக்கூடாது. சும்மாலாம் போய் பண்ணிக்கணும் தான் கல்யாணம் ஆகாது.
இப்போ தோஷம் இல்லை, நல்லா நார்மலாக தான் இருக்கு, இருந்தாலும் இப்போ வேலை கிடைக்கல, ஆனால் வயசாகிட்டே போகுது, அவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆக மாட்டேங்குது.
ஓகே. ம் ஓகே. ம் அவங்களுக்கெல்லாம் ஜன்மத்தில் சனி இருப்பான், உடல்நிலையாக ட்ரபுள் இருக்கும், இல்லை அவங்க அவங்க ப்ராப்ளத்தை எதனா இருக்கும் போது அது சனி பகவான் கோயிலுக்கு போய் வரணும்.
அந்த மாதிரி
புரியுதா? சில பேருக்கு வந்து டைம் மாறிட்டே இருக்கும். இப்போ கல்யாணம்ன்றது குறிப்பிட்ட வயசு தான் இருக்கும். அந்த வயசுக்குள்ளே நடந்தால் தான் திருமணம். அது மாறிச்சுன்னா நடக்குமான கேட்டால் நம்பிக்கை கம்மியாயிடும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு அதுக்குள்ளே தான் திருமண ரேகையே இருக்கும். அதுக்கு தாண்டி நடக்கிறது கஷ்டங்கள் இருக்குது. ஈஸியாக நடக்கிறது கஷ்டங்கள் ஏற்படும்.
ஏன் அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே லைஃப் செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களா?
லைஃப் செட்டில் ஆகிட்டு பண்ணிக்கலாம். நூறில் ஒரு முப்பது பர்சன்ட் தான், எழுபது பர்சன்ட் பண்ணுறது கஷ்டமாயிடும்.
சாமி, இப்போ இந்த கடன் பிரச்சனைலாம் இருக்குல்ல, அதுலேருந்து எதனா தீர்வு இருக்கா? இல்லை வேலைக்கு போனால் தான் தீர்வா? வேலைக்கு போனாலும் காசு வருது, பத்த மாட்டேங்குது, செலவு அதிகமாக பண்ணிடுறோம், அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஆமாம். ம் ம் செலவு அதிகமாக இப்போது காசு கையில் நிற்க மாட்டேதுன்னா சில தோஷங்கள் இருக்குது. நம்ம தோஷங்கள்னா சொன்னோம் பற்றி, அந்த ராகு தோஷம், கேது தோஷம், சனி தோஷம், அந்த தோஷங்கள் இருக்குது. இல்லைன்னா முன்னோர்கள் இறந்து போகிறாங்க பாரு, அந்த சாபனங்கள் இருக்குது. புரியுதா? இதெல்லாம் கொஞ்சம் சரி பரிகாரங்கள், சில பூஜைகள் பண்ணாலே மாறும். இப்போ ஒரு நூறுரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா இரநூறுபா செலவாகும்.
ம்
ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சா ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும். புரியுதா? சம்பாதிக்கிறது ஒரு ரூபாய் இருந்தாலும் செலவு பண்ணுறது ரெண்டு ரூபாவாக இருக்கும். அதெல்லாம் எதுனாலனா இந்த ப்ராப்ளம் நாளத்தினால.
ம் ம்
வீடு வாசு ப்ராப்ளம் இருக்கும். என்ன ப்ராப்ளம் இருக்கும்? வீடு இருக்கிறாங்க இல்லையா, அந்த வீடு வாசு ப்ராப்ளத்தால் எவ்வளோ வந்தாலும் முன்னேற முடியாது.
ம் சரி, சொந்த வீடா இல்லை வாடகை வீடா?
சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை எந்த வீடாக இருந்தாலும் சரி, வாசு மிஸ்டேக் இருக்கும்.
ஓ
அந்த இடத்த விட்டு கொஞ்சம் மாறினாங்கன்னா அந்த காசு பணம் கையில் நிற்கும்.
சரி, இதுக்கு எதனா பரிகாரம் இருக்கா?
ஆ, கண்டிப்பாக பரிகாரம் இருக்குது.
ஆ
சில பூஜைகள் பண்ணி அதெல்லாம் கங்கையில் விட்றது, இல்லைன்னா தண்ணியில் விட்டுறது, இல்லைன்னா எருக்கஞ்செடி கட்டுறது, இல்லை சத்தங்களுக்கு எதுனா தேவசம் பண்ணுறது. இப்போ சத்தங்கள் முன்னோர் கூட கூட வராமல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த பூஜை பண்ணி அந்த பரிகாரம் பண்ணி அந்த தேவசம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்தால் காசு பணம் கண்டிப்பாக நிற்கும்.
நிற்கும். அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
அது பண்ணால் எனக்கு மூணாயிரம் ரூபாய் ஆகும், அஞ்சாயிரம் ரூபாய் ஆகும், ஏழாயிரம் ரூபாய் ஆகும். பொருள் தகுந்த மாதிரி இருக்குது.
ஓகே, இப்போது ஏற்கனவே கடன் சொல்லிட்டு தான் ஒரு பிரச்சனைக்கோசரம் வந்துக்கிறோம். இப்போ இதுக்கே தனியாக கடன் வாங்கணும் பொழுதுதே.
ஓகே, கண்டிப்பாக. இப்போ ஒரு பூஜை, ஒரு கோயிலுக்குன்னா போனால் சும்மா போக முடியாது பாருங்கள். ஒரு தேங்காய் உடைக்கணும், ஒரு கற்பூரம் ஏற்றணும், ஒரு ஊதுபத்தி கொளுத்தணும், ஒரு நூறு இரநூறு செலவு பண்ணணும். இங்கே கூட அதே மாதிரி தான் சில பூஜைகள் பண்ணால் தான் சில நல்லது நடக்கும். ஆனால் சில பேருக்கு கோயிலுக்கு போக வேண்டியது வரும்.
ம் கோயில் கடவுள்லாம் இருக்காங்களா?
என்ன போக வேண்டியது வரும்? இப்போ எல்லாருக்குமே பூஜை பண்ண முடியாது. கண்டிப்பாக இருக்காங்க. கடவுள் இல்லாமல் பொய்து எப்படி போகும், பொய்து எப்படி போகும்,
எது எது பொழுதா?
பொய்து எப்படி போகும்?
அது வந்து வேற சாமி, அது சயின்ஸ், அறிவியல்.
இரு
அது சூரியனோட கதிர்வீச்சுனால அந்த ஈர்ப்பு சக்தியில பூமி சுத்துது.
ஐயா, அந்த எந்த அறிவிலும் கிடையாது. இப்போ கெட்டது இருக்கிறது நம்புறியா இல்லையா? இப்போ சைத்தானிக்கு எதா இல்லையா?
எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை எக்ஸாம்பிள், இப்போ சத்து போகிறாங்க, இறந்து போகிறாங்க, ஒரு ஆள் பிடிச்சிக்கிறாங்க, ஆட்டுறாங்க. இப்போ சாமி வருது வருது வருது, அருள் கொடுக்குதா இல்லையா? வாக்கு. அது மாதிரி தெய்வம் இல்லாமல்
அது பார்க்குறப்ப சின்ன வயசுலலாம் வந்து சாமி வருதுன்னு தான் தோணுது. வளர வளர அறிவுபூர்வமாக என்ன தோணுது, அது வந்து மோளம் அடிக்கிறதுக்கோசரம் உள்ள ஏதோ நர்வஸ் சிஸ்டம் மாதிரி அவங்க அந்த மாதிரி ஆடுறாங்க அப்படின்னு.
ம் ஐயா அதெல்லாம் தப்பு.
ஆனால் இருக்கு.
தெய்வம் தெய்வம் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இருக்குது. தெய்வம் இருக்கிற மாதிரியே சைத்தானும் இருக்குது.
ஓ, சைத்தான்.
என்ன இருக்குது? சைத்தானும் வேவலும் இருக்குது, சத்து போகிறாங்க அப்புறம் பேயும் இருக்குது, ரெண்டும் இருக்குது.
ம்
நல்லதும் இருக்குது, கெட்டது இருக்குது, லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. புரியுது? அதனால என்றது சில பிரச்சனை கண்டிப்பாக இருக்குது இருக்குது. நல்லதுக்கும் தீர்வு இருக்குது, கெட்டதுக்கும் தீர்வு இருக்குது.
சில பரிகாரங்கள் பண்ண வேண்டியது வரும், சில பூஜைகள் பண்ண வேண்டியது வரும், சில பூஜைகள் கோயிலில் பண்ண வேண்டியது வரும் கணிச்சு சொன்னால். இல்லைன்னா சில பூஜைகள் இங்கே கூட பண்ணி நாங்கள் சரி பண்ணி கொடுப்போம்.
சரி, இப்போ இந்த கெட்டவனை நல்லவனா மாத்துறாங்களே, அந்த மாதிரி கெட்ட சக்தியை நல்ல சக்தியாக மாற்ற முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக கெட்ட சக்தி நல்ல சக்தியாக மாற்ற முடியும். வயிற்றுல எதிராக மருந்து கொடுத்துட்டு இருந்தால் அவன் நல்லவனாக இருந்தால் கெட்டவனாக ஆகிடுவான்.
ஆ,
வயிற்றுல மருந்து போட்டுடுவாங்க. அந்த மருந்து போட்டுட்டு இருந்தால் அவனுக்கு வந்து அந்த நல்ல புத்தியெல்லாம் போயிடும். பசங்க கூட சேர்றது, சுற்றுறது, அந்த கெட்ட புத்திகள், பிரச்சனைகள், கெஞ்சா குடிக்கிறது, சண்டை போடுறது, ஜெயிலுக்கு போகிறது, அந்த நிலைமைக்கு ஆகிடும். அந்த மருந்து எடுத்துட்டா அவன் திரும்பி பழைய நிலைமைக்கு வந்துடுவான்.
எப்படி கண்டுபிடிப்பீங்க மருந்து இருக்கு?
அவனோட சுயரூபம், அவனோட கைரேகை, அவனோட முகஜாடியே காட்டி கொடுத்துடும்.
ம்.
இப்போ அவனோட முகஜாடியே தெரிஞ்சிடும், இவன் எப்படி இருக்கிறான், இவன் டைம் என்ன இருக்குது, இவனோட பேஸ் என்ன நடந்து நிற்கிது, அவன் முகமே காட்டி கொடுக்கும். இப்போது ஒரு மனுஷன் நல்லா இருந்தால் எந்த ரேஞ்சில் இருப்பான், அதே ஒரு கெட்டுட்டா எந்த ரேஞ்சில் இருப்பான் சொல்லி காட்டி கொடுக்கும். சில ரேகைகள் மாறும், தன ரேகை மாறும், ஆயுள் ரேகை மாறும், ஜல்ம ரேகை மாறும். காசு பணம் வரத்துக்கு ரேகை ஒன்று இருக்குது. அந்த ரேகைக்கான வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவன் கோட்டீஸ்வரன் ஆகிடுவான். புரியுதா? அதுக்கான கம்மி ஆக ஆக
இப்போ வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல. இப்போ ரேகை மாறினா போதும், வேலைக்கெல்லாம் போகாமே கோடீஸ்வரன் ஆயிடலாம்.
ஐயா வேலைக்கு போகணும். வேலைக்கு போக இப்படி இப்போ வேலைக்குன்னா இப்போ ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலை டெவலப் ஆகும். இப்போ கேட்குற புதுசுங்க மேலே புதுசுங்க போவான், இந்த ஊர் விட்டு டவுனில் சேருவான், அதில் ஒன்றும் டெவலப் ஆகும். இப்போ சின்ன போஸ்ட்லேருந்து பெரிய போஸ்ட்டுக்கு போவான், பெரிய போஸ்ட்லேருந்து இன்னொரு போஸ்ட்டுக்கு போவான். இப்போ ஒரு பத்தாயிரரூபா வாங்குறான் ஒரு மா சம்பளம் பண்ணால் இருபதாயிரரூபா மாறும்.
புரியுது. இப்போ அது வந்து உழைப்பின் உழைப்புன்ற பேர்ல அவனோட வருமானமோ வளர்ச்சியோ மாறுது. இது ரேகைக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்?
ரேகை மாறினா தான் அந்த அது கூடி வரும். இந்த ரேகை மாறினா தான் கூடும், இல்லைன்னா கூடாது.
எந்த கையில ரேகை பார்க்கணும்?
ஆ ஆம்பளைக்கு வலது கை, பொம்பளைக்கு இடது கை.
என் கை பார்த்து
பேர்
ஜீவமணிகண்டன்.
ஜீவமணிகண்டன். ஜீவமணிகண்டன் தைரியம் நல்லா இருக்குது, தைரியம் டேலண்ட் அதிகமாக இருக்குது. ஆனால் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் நிற்காது உனக்கு. காசு என்னமோ வந்தாலும் சரி ரொம்ப செலவாயிடும். புரியுதா? தைரியத்தை கைவிடாத, சிநேகம் கூட அதிகமாக சேராத. புரியுதா? தெய்வத்தை நம்பி பருவத மலைக்கு போய் வா, எல்லாம் நல்லதாகும், உனக்கு வெற்றி கிடைக்கும்.
இந்த கையில என்ன பார்த்தாருன்னு தெரில, என்னென்னமோ சொல்றாரு சாமி.
இல்லை இல்லை இருக்குது உங்களுக்கு ஆயில் ரேகை நல்லா இருக்குது. என்ன இருக்குது? இதுதான் ஆயில் ரேகை, தன ரேகை.
ஆயில் ரேகை.
இது இந்த ரேகை இப்படி ஏறணும். எப்படி ஏறணும்?
ஆ, இந்தி.
இந்த ரேகை இப்படி நேராக வந்து அவன் தான் கோட்டியேஸ்வரன்.
ஓ
உன்னைக்கே இல்லை, எல்லாருக்குமே எல்லாருக்கும் இந்த ரேகை இப்படி ஏறி இப்படி இறங்கிடும்.
ஓ ஓ
புரியுதா? புரியுதா? இதுதான் தன ரேகை. தனம் இதெல்லாம் இதெல்லாம் சேர்றது.
எனக்கு இப்போ மக்களே, என்னோட தெரிஞ்ச தாத்தா ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஜோசியத்தில் இருக்கிறார். அவர் என்ன பண்ணாரு, என்னோட கைரேகை சின்ன வயசுல பார்த்துட்டு என் கைரேகையில் ஏதோ கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி ஷேப் மாற்ற சொன்னார்.
ம் ம்
இப்படி பண்ணால் இந்த கோடு இங்கே போகிற மாதிரி அடிக்கடி இப்படி பண்ணு அப்படின்னாரு.
ம் ம்
அதனால என் ரேகை இப்படி மாறிச்சு. எனக்கு நல்லா தெரியும். அவர் கை என்னோட கையை பார்த்துட்டு இப்படி பண்ண சொன்னார்.
ம்
இப்போ நம்ம இப்படி ஷேப் இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுது, நம்ம ரேகை இப்படி மேலே ஏறுது.
ம் ம் ம்
ஓகேவா? அப்போது அவர் பண்ண சொன்னார் சின்ன வயசில்.
ம்
அப்படி பண்ணதுனால எனக்கு இப்படி ஏது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இப்படி போகணுன்றீங்க. அப்போ அவர் வந்து நான் வளரக்கூடாதுன்னு அந்த மாதிரி பண்ணாரா?
ஆமாம். ஐயா அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஏன்னா எல் நூற்றிக்கு தொண்ணூறு பர்சன்ட் ஆளுகளை கீழே தான் இறங்கும்.
ஆ,
எப்படி நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கெல்லாம் கீழே தான் இறங்கும். பத்து பர்சன்ட்டுக்கு தான் இதில் ஏறும். அந்த பத்து பர்சன்ட்டுக்கு தான்
அதே நம்ம இந்த ஷேப்பை இப்படி மாற்றினா ஏறுமே நம்ம இந்த.
மாற்றி பாரு, ஏறத்துக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆ
என்ன பண்ணாலும் என்ன ட்ரைனிங் பண்ணாலும் ஏறாது. நீ கையை கீச்சுக்கிறாலும் சரி ஏறாது. ஏறாது எப்படி ஏறிடும்? நீ கையை கீச்சுக்கோ, ஏறாது.
இல்லை சாமி, நான் வந்து இது எங்கள் தெரிஞ்ச தாத்தா ஒருத்தர் இப்படி பண்ண சொன்னார். எனக்கு நல்ல அறிவுபூர்வமாக ஞாபகம் இருக்குது. நான் அப்போ வந்து படிக்காமல் சுற்றி நின்றேன்.
ம் ம் ம்
என்னை கூப்பிட்டு வந்து அவர் ஊர்லேருந்து வந்திருந்தார்.
ம் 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 அதெல்லாம் கிடையாது.
வந்து இப்படி பார்க்குறப்ப அவர் பார்த்தாரு, இப்படி பண்ணு இப்படி பண்ணி அப்படி தூக்கி போட்டார் என் கையை, ஒழிஞ்சு போயிடுறா அப்படின்னு.
ஏன்னா ரேகை தானாக ஏறும்.
ஆ ஆ
ஆனால் இது என்னன்னா இதில் டயங்கள், நேரங்கள், நட்சத்திரங்கள், ராசி பலன்கள் மாறும். இப்போ ஒரு ஒரு வருஷங்கள் மாறும்.
ராசி பலன் எப்படி மாறும்? ராசி தான் மாறும். ராசி எப்படி மாறும்? ராசி மாறாது.
ராசி மாறாத, டைம் மாறும் இல்லையா? நம்மளுக்கு நேரங்கள் மாறும் இல்லையா? இப்போ இந்த வருஷம் பிறந்தா நல்லா இருக்குமா, இல்லை அடுத்த வருஷம் நல்லா இருக்குமா, அடுத்த மாதம் அந்த டைங்கள் மாறும் இல்லையா? நட்சத்திரங்கள் மாறி தானே வரும், டைங்கள் மாறி தானே வரும். இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு கஷ்டங்கள் இருக்கும், ஒரு ஒரு சுகத்துகள் இருக்கும். அது வச்சு தானே லைஃப் ஓடும்.
சரி, இப்போ நம்ம கடன்லேருந்து தப்பிக்கணும்னா திருப்பி கடன் வாங்கி தான் பரிகாரம் பண்ணணும்.
கடன் வாங்கி பரிகாரம் நம்ம சம்பாரிச்சு கூட பரிகாரம் பண்ணிக்கலாம்.
சம்பாதிச்சாதான் காசு நிற்க மாட்டேங்குது.
சம்பாதிக்கிறது தான் சீக்கிரமாக பண்ணிக்கணும். இப்போ என்னன்னா அதுக்கு சில பரி
இப்போ சம்பாதிக்கிற காசு எடுத்துன்னு வந்து பரிகாரம் பண்ணா கடன் குத்தவன் காசு கேட்பான்ல,
ம் சம்பாதிக்கணும். அந்த வேலைக்கு போன மைண்டு வரணும் இல்லையா? சில பேர் வேலைக்கே போக மாட்டாங்க, அந்த மைண்டே வராது, எப்படி சம்பாதிப்பான்?
அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அது அவங்க
இப்போது சில பேர் வேலைக்கு போகிற மைண்டே வராது, வீட்டில் தான் வீட்டில் இருப்பான், சண்டை போட்டுன்னு இருப்பான், வீட்டில் இருக்கிற காசு எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுவான், அவன் எப்படி முன்னேறுவான்? இந்த பரிகாரம் பண்ணால் வேலைக்கு போன அந்த மைண்டு வரும் இல்லையா? நான் போய் சம்பாதிக்கணும், போகணும், நான் முன்னேறணும், நாலு பேர் நான் அந்த மைண்டு வரும் இல்லையா? இது கண்டிப்பாக வந்துடும். ஆனால் சில பேருக்கு கோயிலுக்கும் பூஜை பண்ணணும். என்ன பண்ணணும்?
கோயிலுக்கும்.
கோயிலுக்கும் சில பூஜைகள் பண்ணணும். இல்லை சத்தங்க கெட்டவங்க வராமல் இருந்தால் அவங்களுக்கும் பூஜை செய்யணும். பண்ணால் அது மாறிடும்.
ஓகே, சரி, நன்றி சாமி. எல்லாரும் நல்லா வரணும்.
ஓம் நமச்சிவாய. நன்றி.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு சொன்னதுக்கு நன்றி.
கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, நன்றி.
ஓகே.